78வது சுதந்திர தின விழாவை முன்னிட்டு தேனி அருகே வடபுதுப்பட்டியில் செயல்பட்டு வரும் நாடார் சரஸ்வதி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் 14ஆம் தேதி மதியம் 3 மணி அளவில் 3000 மாணவிகள் பங்கேற்ற தேசிய கொடி வடிவமைத்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. சுதந்திர தினத்தை விடுமுறை நாளாக இல்லாமல் நாட்டு விடுதலைக்கு விடாது உழைத்த தலைவர்களை நினைவுகூரும் வகையில் தேனி அருகே செயல்பட்டு வரும் வடபுதுப்பட்டி நாடார் சரஸ்வதி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் 3000 மாணவிகள் கலந்து கொண்ட நாட்டின் பெருமையை பற்றியும் தாய்மண்ணின் மீது உள்ள மதிப்பை உணர்த்தும் பொருட்டு மிகப்பெரிய அளவிலான தேசிய கொடி மாதிரியை உருவாக்கினர். இந்த நிகழ்விற்கு உறவின் முறை தலைவர் ராஜமோகன் தலைமை வகிக்க, தலைவர் கணேஷ், பொதுச் செயலாளர் ஆனந்தவேல், பொருளாளர் பழனியப்பன் உள்ளிட்டோர் முன்னிலை வகித்தனர். கல்லூரி செயலாளர் காசிபிரபு, இணைச் செயலாளர்கள் அருண் மற்றும் செண்பகராஜன், கல்லூரி முதல்வர் சித்ரா, கல்லூரி துணைத் தலைவர்கள் கோமதி, சுசீலா சங்கர், சரண்யா, உமாகாந்தி, கிருஷ்ணவேணி மற்றும் விடுதி காப்பாளர் உமா உள்ளிட்டோர் வாழ்த்துரை வழங்கினர். மாணவிகளால் கல்லூரி மைதானத்தில் 120க்கு 30 என்ற அளவில் மிகப்பெரிய அளவில் தேசிய மூவர்ண கொடி மாதிரியை வண்ணங்களுக்கு ஏற்ப சரியாக அமர்ந்து தேசிய கொடி மாதிரியை உருவாக்கினர். நமது தேசிய கொடி காவி, வெள்ளை, பச்சை உள்ளிட்ட வண்ணங்களையும் அசோக சக்கரத்தை உள்ளடக்கியது. காவி நிறம் வலிமையின் அடையாளத்தையும் நாட்டு மக்களின் ஒற்றுமையால் வந்த தைரியத்தையும் குறிக்கிறது. வெள்ளை நிறம் அமைதி, தூய்மை, நேர்மையை குறிக்கிறது. பச்சை நிறம் நாட்டின் முன்னேற்றத்தையும் நிலையான வளர்ச்சியையும் குறிக்கிறது. மத்தியில் உள்ள 24 கோடுகளுடன் இருக்கும் அசோக சக்கரமானது வாழ்வியல் சுழற்சியை காட்டுகிறது என்பதை உணர்த்தும் விதம் கல்லூரியில் பயிலும் 3000த்திற்கும் மேற்பட்ட மாணவிகளால் தேசிய கொடி மாதிரி உருவாக்கப்பட்டது.